வாழ்க வளமுடன்.
வாங்க.
சார், இது வந்து ஒரு ஃபீட்பேக்காகவும் எடுத்துக்கலாம், நீங்க வந்து நன்றி உரையாகவும் எடுத்துக்கலாம்.
சரிங்கம்மா.
நீங்க சொன்னதுல இருந்து, நீங்க ஃபர்ஸ்டே சொன்னதுல இருந்து தான் நான் இப்ப பேச போறது. ஏன்னா நான் நினைச்சது நீங்க ஃபர்ஸ்டே பேசிட்டீங்க, நான் லாஸ்ட்ல பேசணும்னு நினைச்சத.
ஓகே.
எத்தனை வருஷம் இதுல இருந்திருந்தாலும், எங்கெங்கெல்லாம் போய் படிச்சிருந்தாலும் எங்களுக்கு உங்க கிளாஸ் தான் சார் மாற்றத்தையே கொடுத்துருக்கு, புரிதலையே கொடுத்துருக்கு. ஸோ நாங்களும் பிகினர்ஸ் தான் சார்.
சரி.
அதனால இதுல இருக்கிற பிகினர்ஸ் யாருமே வந்து ஐயோ இதுல எக்ஸ்பர்ட்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நான் இது பண்ணுவாங்க, நாமெல்லாம் எப்போ வர்றது அப்படின்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாங்களும் பிகினர்ஸ் தான்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி நாங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இப்ப புதுசா இந்த 3 months கோர்ஸ்ல சேர்ந்துருக்கோம். இன்னில இருந்து தான் நாங்களும் புதுசா கத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட். அதுதான்.
சரி.
சரிங்கம்மா, சரி.
ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் டேல வந்து ஏன் பாதி பேர் வந்து பேச மாட்டேங்கிறீங்க, விருப்பம் இல்லையா, இல்ல தோணலையா அப்படின்னு நீங்க கொஸ்டின் கேட்டீங்க பாத்தீங்களா?
ஆமா.
அத அப்பதான் நான் எனக்குமே பேசணும்னு தோணும். ஆனா பேசணும் ஒரு சோம்பேறித்தனமா இல்ல அது பயமான்னு தெரியாம இருந்தது.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க கொடுத்த நோட்ஸ் பிரகாரம் அந்த மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நான் லாஸ்ட் கிளாஸ்ல நான் பேசுறேன். இந்த மாற்றத்தை காட்டணுன்றதுக்காகவே தான் நான் பேசுறேனே தவிர, அவங்களுக்கு அந்த பயத்துல இருந்து வெளில கொண்டு வரணும்னு தான் பேசுறேனே தவிர பெருமைக்காகவோ இதுக்காகவோ கிடையாது.
சூப்பர்மா. கட்டாயம். புரியுது.
அதனால என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறோங்கிறது தான் ஸ்டார்டிங் பாயிண்டே தவிர எத்தனை வருஷம் இதுல இருந்திருக்கோங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது.
கரெக்ட்.
ஸோ இதுல இந்த பிகினர்ஸ்ல யார் வேணா இன்னும் வித்தின் 1-2 மந்த்ல எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கட்டாயமா.
ஏன்னா அந்த புரிதல் தானே அங்க காரணமே தவிர வருஷம் எல்லாம் கணக்கே கிடையாது.
கரெக்டா.
ஸோ அதனால நீங்க சொன்ன மாதிரி முதல்ல நோட்ஸை கையில வச்சுக்கிட்டு நம்ம பார்த்து பார்த்தே கூட கொடுக்கலாம்.
கரெக்ட்.
நான் கூட கத்துக்கிட்ட புதுசுல அந்த ஸ்க்ளாரந்தஸ் அப்படிங்கிற வார்த்தை வாயில நுழையாம கேலிக்கு எல்லாம் ஆளான அதுதான். அப்படின்னும் போது இந்த பிகினர்ஸ் வந்து நோட்டை கையில எடுத்து வச்சுக்கிட்டே நம்ம என்னன்னா அவங்களுக்கு கொடுக்கும்போது வேணா அந்த நோட்டு தெரியாம இருக்கலாமே தவிர, அவங்க பேசுனதுக்கு அப்புறம் அவங்களை அனுப்பிட்டு எப்படி உடனே கொடுக்காம இல்ல அப்புறம் கொடுக்குறேன் இல்ல நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி இல்ல உள்ள போய் கூட நம்ம நோட்டு எடுத்து வச்சு உங்க நோட்ஸை பார்த்துட்டு செலக்ட் பண்ணும்போது கண்டிப்பா கரெக்டா செலக்ட் பண்ண முடியும்.
கரெக்ட். கரெக்டா சொன்னீங்க. ஆமா, ஒரு நாள் ப்ரொலாங் பண்ணலாம், தப்பு இல்ல.
அது யாரா இருந்தாலும்.
சரியான ரெமெடி தருவோம் இல்லைங்களா?
அது ஏன்னா அதே போல இப்போ இங்க இருக்கிற எல்லாருக்காகவும் சொல்றேன். இப்ப சொன்னது உங்களுக்கு, இப்ப அவங்களுக்காக சொல்றேன்.
ம்.
அதாவது சாரு வயசுல சின்னவரா இருந்தாலும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர் நாலேஜ் மொத்தத்தையும் பிழிஞ்சு நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு யூஸ் ஆகும். இதை ஏன் சொல்றேன்னா, 1 இயர் பிஃபோர் நாங்க நேர்ல உங்களை பார்த்துருக்கோங்க சார்.
ஆமா.
நான் என் குழந்தைங்களை கூட்டிகிட்டு நான் நேரா வந்திருக்கேன்.
ஆமா.
அப்போ என் குழந்தைங்க 2 பேருமே உங்ககிட்ட நேர்ல பேசி மருந்து எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா.
2 பேருமே நல்லா சேஞ்சஸ் தெரியுது. அதுல பெரியவளுக்கு இப்பதான் நீங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து புரிஞ்சே இருக்கு. 1 இயர் கழிச்சு கரெக்டா.
ஓ. ஆ, ஆ.
இப்போ அவ சொல்றா, அந்த அண்ணா சொன்னது எனக்கு இப்பதாம்மா புரியுதுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு என்னைக்காவது புரியும்.
ஓ. கட்டாயமா.
என்னைக்கு புரியணுமோ அன்னைக்கு புரிஞ்சு நமக்கு கண்டிப்பா வழிகாட்டும். அதனால மறந்துட்டோமே, டச்சு போயிடுச்சே, ஐயோ விட்டுட்டோமே, நம்மலாம் புதுசா இருக்கோமே, எப்படி புரிஞ்சுக்கிறது, இந்த கவலையே வேண்டாம் வேணாம்.
ம்.
டெய்லி நோட்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்த டச் இருந்தாலே போதும்.
கரெக்ட்.
கரெக்ட். அதாவது டெய்லி அதை விடாம கன்சிஸ்டன்டா பிராக்டிஸ் பண்ணணும்.
நம்ம யாருக்கு குடுக்கணும்னு அவசியம் ஆ பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது அட்லீஸ்ட் நோட் எடுத்து ஒரு 10 நிமிஷம் டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்தாலே, நம்ம யாருக்கும் குடுக்கணும்னு அவசியம் இல்ல.
கரெக்ட்.
நாம எப்படி அதுல ஏதோ ஒரு மனநிலையில தான் இருப்போம் ஒரு நாளு.
ஆமா ஆமா, நம்மளே நம்மள வச்சு லேர்ன் பண்ணிக்கலாம்.
இல்லைங்களா? அதே போல நம்மளே நாமள வச்சு லேர்ன் பண்ணிக்கலாம். அதே போல தொடர்ச்சியா 1 வாரம், 10 நாள், 1 மாசம் ஒரு மெடிசின் எடுக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட்டா இப்போ 8 மணிக்கு ஒரு மனநிலை இருக்கும். அத எடுத்து பார்ப்போம்.
ஆமா.
பார்த்தா 11 மணிக்கு வேற மனநிலை இருக்கும்.
கரெக்ட்.
எடுத்து பார்ப்போம். அப்படி பார்த்து தான் இந்த 3 மாசத்துல வந்து நல்ல டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடிஞ்சதே தவிர, இதுக்கு முன்ன படிச்சதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதனால பிகினர்ஸ் யாருமே ஐயோ! நம்ம பிகினர்ஸ் பேக்ல இருக்கோம். யாரோ முன்னாடி இருக்காங்க அப்படியெல்லாம் அவசியமே இல்ல. எந்த நிமிஷம் புரியுதோ அன்னிலேருந்து நம்மலாம் எக்ஸ்பர்ட்ஸ் தான்.
கரெக்ட் கரெக்ட். அது இந்த நிமிஷமா கூட இருக்கலாம்.
அவ்வளோதான். அதனால அது இந்த நிமிஷமாவும் இருக்கலாம்.
கரெக்ட்.
அதே போல என்ன விஷயம் வருதுங்கிறத நம்ம கவனிக்கணுமே தவிர, இப்ப என்ன பண்ணிடுறோம், யாரு சொல்றாங்க, எந்த வயசுல இருக்கவங்க சொல்றாங்க பாக்குறதால, அதுல இருக்கிற நல்ல விஷயங்கள நம்மளால எடுத்துக்க முடியாம போயிடுது.
உண்மை.
இவங்க சொல்றாங்களா? இவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்? இவங்களா? இவங்களுக்கு அப்படிதான் பாக்குறோமே தவிர, ஏதோ ஒரு விஷயம் நம்மள தேடி வருதே நம்ம கவனிக்கவே மாட்டேங்கிறோம்.
கரெக்ட். கரெக்ட்.
அப்படி சாரோட வயசை பார்க்காம அவர் சொன்ன நாலேஜை மட்டும் நம்ம வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா எல்லாருமே எக்ஸ்பர்ட்ஸ் தான்.
கரெக்ட். ஆமா
அதே போல இப்ப நம்ம கிட்ட யாராவது மெடிசனுக்கு வர்றாங்கன்னா கூட அட்லீஸ்ட் அவங்க பொறாமப்படுறாங்க, அவங்க கோவப்படுறாங்கன்றதை வெளியில சொல்ல வெக்கப்படலாம், அசிங்கப்படலாம்.
ஆமா.
இப்ப நமக்கு நாமே மெடிசன் எடுக்கும் போது அதை உணர்ந்து கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
கரெக்ட் கரெக்ட். அது உண்மை.
இது போய் யாருக்கு தெரியவா போகுது? நம்ம போய் நம்ம பாட்டுக்கு போனோமா மெடிசன் எடுத்தோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்மள நம்ம கிளியர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
கிடையாது. கரெக்ட்.
நம்மளை திருத்திக்கிறதுக்கு கடவுள் கொடுத்துருக்கிற நல்ல வாய்ப்பு.
உண்மைமா. கரெக்ட்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப உங்க வயசுக்கு ரொம்ப புரியுற மாதிரி இதை விட சிம்பிளா எனக்கு தெரிஞ்சு இனி யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா விஷயமும் கவர் ஆயிடுச்சு இதுல.
சரி,
அதனால ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Good evening.
Good evening sir, சொல்லுங்க.
நல்ல குட் செஷன். நிறைய நாலேஜ் ஹாரிசான்ல வந்து நீங்க விரிவடைய வச்சுட்டீங்க. விசாலமா எப்படி பார்க்கணுமோ அந்த பார்வையை வந்து விரிவடைய வச்சுட்டீங்க.
சரி
இது போதும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து இப்படி பல நோக்கில் அணுகணும்னா that's a good indication.
சரி.
கிளாஸ் வந்து அச்சீவ்டு. எல்லாருமே நல்ல விதத்துல சிந்திக்கிறாங்க, எழுதுறையில பார்க்கறாங்க.
கரெக்ட்.
Good. ஆனா taken more efforts, let it continue.
சரி, ரொம்ப நன்றி.
Congratulation. Right, okay, good.
சரி சரி சரி
நல்லா இருந்துச்சு செஷன், வெரி இன்ஃபர்மேட்டிவ். நீங்க பிராடா பார்வையை வந்து நல்லா விசாலமாக்கிட்டீங்க. அதனால வந்து ஒரு விஷயத்தை அணுகுறையில இப்படியெல்லாம் பார்க்கலாமான்னு தோணுன்னு நான் ஒரு லாட் ஆஃப் ஐடியாஸ் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி.
Good.
Okay sir. Thank you. Thank you for your valuable time.
Thank you.
So நல்லா இருந்தது. Thank you.
சரி.
சொல்லுங்க.
சார், ரொம்ப ரொம்ப thanks. Class ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. We had immense, immense benefits out of your class.
சரி.
I don't know how to tell thanks to you, and please be supporting us in future also.
Sure sir, கண்டிப்பா. கட்டாயமா அதுக்காக தான் நான் இருக்கிறேன். எப்ப வேணாலும் நீங்க எங்களோட சப்போர்ட் எடுக்கலாம். பை வாட்ஸ்அப்பு நீங்க எது வேணா கேட்கலாம். I will guide you.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
சரி.
Thank you, thank you very much.
ரொம்ப நன்றி.
Okay sir, thank you sir. அப்புறம் கிளாஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா வேற வேற சப்ஜெக்ட்ஸோட ஃப்ளவர் ரெமடிஸை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி சொல்லி கொடுக்குறவங்க மத்தியில இப்பதான் எனக்கு உங்க கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப நிறைய கிளாரிட்டி கிடைச்சிருக்கு sir. Thanks a lot sir.
சரி.
Thank you so much sir.
Thank you so much.
Thank you.
Sir வணக்கம்.
வணக்கம்.
கிளாஸ் ரொம்ப நல்லா நடந்தது சார்.
ரொம்ப நன்றி. சரி.
Sir, very much thank you sir. நல்லா கிளாஸ் நல்லா கண்டக்ட் பண்ணீங்க. ஆக்சுவலி நான் உங்க யூடியூப்பை பார்த்து தான் I came to your line. முதல்ல இந்தியன் ஃப்ளவர் மெடிசன் பார்த்தேன். இப்போ now this class is also so useful.
Oh, thank you sir.
Thank you. Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிஜமாலே கிளாஸஸ்லாம் ரொம்ப நல்லாவே போச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நானும்.
சரிங்கம்மா.
Thank you sir for the nice classes. Classes நல்லா இருந்துச்சு.
Thank you. வேற யாராவது ரைஸ் பண்ணுங்க.
சார் வணக்கம். சார்
சொல்லுங்க.
ஆ, எனக்கு கொஸ்டின் எதுவும் இல்லை. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கிளாஸு.
சரிங்கம்மா.
2018லேருந்து நான் இந்த ஃப்ளவர் ரெமடியை பற்றி ரொம்ப படிச்சுட்ருக்கேன்.
ஓ.
ஆனால் இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி எந்த இதுலேயுமே கிடைச்சதில்ல. அந்த கவிதா மேடம் சொன்ன மாதிரி தான்.
சரி. ஆ.
அந்த அப்போ இருந்தே நான் பயன்படுத்திட்டு தான் இருக்கேன். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன்.
சரி.
இப்போ ஒரு 2 வருஷமா, ஆக்சுவலி 2 வருஷம்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட தான் சஜஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப பேரை தெரியும் இல்லையா, உங்க சர்வேஷ், ஐயப்பன், யமுனா அப்படின்னு நிறைய பேர் நான் உங்ககிட்ட சஜஸ்ட் பண்ணி மெடிசன் இது வாங்கி ஃப்ளவர் ரெமடி வாங்கியிருக்காங்க.
ஆ. ஆ.
எல்லாருக்குமே ரொம்ப நல்ல ரிசல்ட் தான் வந்திருக்கு.
ஆ. சரி.
அதே மாதிரி ரொம்ப நல்லா எந்த சுச்சுவேஷன்லேயும் நம்மளுக்கு யூஸ் பண்ணால் அது கரெக்டாக ரிசல்ட் வருது.
கரெக்ட்.
அதே மாதிரி இந்த இந்தியன் ஃப்ளவர் மெடிசன் எதனால எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னா, அது வேற எந்த இதுவும் மனநிலை பார்க்க வேண்டியதில்லை.
கரெக்ட்.
ஒரு பாடி சிம்டம்க்கே கொடுக்கலாம், ஈஸியாக எல்லாருக்கும் ஆக்சசபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
கரெக்ட்.
அதனால இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் வருது.
நல்லா வேலை பார்க்கும். கண்டிப்பாம்மா.
அதனால தான் எனக்கு ரொம்ப இந்த கிளாஸ்ல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அது மாதிரி எல்லா இந்த இந்தியன் ஃப்ளவர்ஸ் பற்றி இன்னும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஓகே.
ரொம்ப ரொம்ப அழகாக கொண்டு போனீங்க சார். இவங்க சொன்ன மாதிரியே உங்கள் வயசு சின்னதாக இருந்தால் கூட உங்கள் புரிதல் ரொம்ப டீப்பாக இருக்குதுல்ல. அதனால ரொம்ப அழகாக இந்த கிளாஸ் எடுத்துகிட்டு போனீங்க.
சரி.
Thank you so much.
ரொம்ப
இந்த அதான் 3 months போனதே தெரியல ஆக்சுவலி. இந்த லாஸ்ட் டே அப்படிங்கிறம்போது இன்னும் எங்களுக்கு அது இன்னும் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இருக்கும். கட்டாயமா.
நீங்க சொன்ன மாதிரி இந்த
ஏதாவது நான் இன்கேஸ் ஏதாவது ஒரு கிளாஸ் வைக்கிறேன்னா நம்ம குரூப்ல போடுறோம். நீங்க அதெல்லாம் கூட ஜாயின் ஆகலாம்.
ஆ ஆ கண்டிப்பா ஓகே, கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Further classes, upcoming classes, free classes எல்லாம்.
Thank you so much sir.
Thank you.
First of all thanks sir. இந்த 3 months journey. அது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நெனைக்கிறேன்.
ஆமா.
இங்க ஸ்ரீ ஜான்ஸ் இன்னொரு அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஆக்சுவலா. அது அவங்க தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. I was almost give up with flower medicine actually.
Okay.
3 months முன்னாடி எல்லாம் வாங்கி எனக்கு அது ஒண்ணும் ஒர்க் அவுட் ஆகலன்னு சரி ஓகே நம்மளுக்கு சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது தான் சரி இவங்கள எனக்கு தெரியும்.
ஆ
இவங்க கரெக்ட்டா சொல்றாங்க. சரி இத வச்சு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படினாலும் ஒரு நம்பிக்கை வச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சேன்.
ஆ
இதுல வந்ததுக்கப்புறம் நான் மெடிசன்லாம் எடுத்தேன் ஆக்சுவலா. நானும் எனக்கு தெரிஞ்ச மாரி நானும் உட்கார்ந்து அப்பப்ப அப்படியே எடுப்பேன் நானு.
சரி.
எடுக்கும்போது அந்த ஏற்கனவே நான் வந்து I thought like you know I என்னோட பழைய லைஃப்ப வந்து நான் டிவோர்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன் ஆக்சுவலா.
ஆமா.
ஸோ அவங்க அந்த இதெல்லாம் வந்து தாண்டி வந்துட்டேன் அப்படின்னு தான் நெனச்சேன். ஆனா ரொம்ப நீங்க சொல்ற மாரி இந்த ஸ்வீட் செஸ்ட்நட் அந்த மனநெல்லாம் எக்ஸ்ட்ரீமா எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியும்.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போச்சு.
ம்.
அது எனக்கு தெரியாது. இருந்துச்சுன்னா சரி பண்ணியிருந்திருக்கலாம்.
ஆமா.
பட் நல்லா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் கரெக்ட்டா ஒரு ஸ்டெப் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஈஸியா போக முடிஞ்சது ஆக்சுவலா.
ம்.
அது அன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் அன்னைக்கு அதே மாரியே வந்து நல்ல விஷயம் நடக்கும். ரொம்ப சந்தோஷப்படுற மாரி விஷயம் நடக்கும் ஆக்சுவலா. It's like a bipolar mentality ஆக்சுவலா.
ஓகே.
இப்பல்லாம் அந்த மாரிலாம் இல்ல ஆக்சுவலா.
இல்ல.
Thank God. So அது ரொம்ப அந்த ஜர்னியே நல்லா இருந்துச்சு. ஏன்னா லைஃப் லாங் இதெல்லாம் நான் மனசுல வந்து நல்லா பதிஞ்சிருச்சு ஆக்சுவலா.
ம்.
பசுமரத்தாணி மாரி. சோ இது ஒரு 3 months ஆக்சுவலா. சோ நான் ஸ்டார்ட்டிங்ல வந்து கேட்டது வந்து இங்க வந்து அந்த மன கிளாரிட்டின்னு சொன்னேன் ஆக்சுவலா. அது மனத்தெளிவு ஆக்சுவலா.
கரெக்ட்.
அது வந்து இங்க வந்து எனக்கு நல்லா கிடைச்சது சார் ஆக்சுவலா.
சரி.
அதுல வந்து மனச வந்து எப்படி மென்டல் நியூட்ராலிட்டின்னு சொல்லிட்டு நம்ம கெட்டதும் நல்லது. அது வந்தாலும் அத வந்து ஒரே மாரி பார்க்கிற அந்த தன்மை ஆக்சுவலா வந்து அப்பப்ப ட்ரிகர் ஆனா டக்குனு I can bounce back. அந்த மாரி ஒரு அந்த மென்டாலிட்டி நான் வந்துட்டேன் ஆக்சுவலா.
ம்.
பிளஸ் நான் வந்து நிறைய மெடிசின் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
அது நல்ல டிஃபரன்ஸ்லாம் இருக்கு ஆக்சுவலா. சோ இப்ப வந்து என்னன்னு கேட்டோம்னா நெக்ஸ்ட் லெவல் நான் போணும் அப்படிங்கும்போது, இப்போ மனத்தெளிவுல இருந்து இப்ப அறிவு தெளிவுக்கு போணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நான் வந்துட்டேன் ஆக்சுவலா.
கரெக்ட். சூப்பர்.
சோ அது வந்து again it's a journey right? நீங்க சொல்ற மாரி இது டே 1 தான்.
ஆமா, ஆமா, ஆமா. அது நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண அது கிடைக்கும் கட்டாயமா.
சோ அது வந்து சோ அது thanks sir ஆக்சுவலா வந்து இந்த கிளாஸுக்கு அண்ட் ஃபார் எவ்ரிதிங்.
சரி.
அண்ட் இன்னமும் நான் உங்கள்ட்ட நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு மனத்தெளிவு கொடுத்த ஆக்சுவலா உடம்பையும் சரி, அத சரி பார்க்கறதுக்கு அந்த குரு தான் ஆக்சுவலா.
ரொம்ப
சோ நான் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலா.
ஆமா.
சோ அது எப்பயுமே நான் வந்து இருப்போம் சார் ஆக்சுவலா. நான் அது கனெக்ட் பண்ணிட்டே தான் இருப்போம் ஆக்சுவலா. நான் இருப்பேன் நானு. <laughs> So thanks for your.
Thank you sir, thank you. இது எல்லா கிரெடிட்ஸும் டாக்டர் பேட்சுக்கு தான். ஏன்னா அதை வச்சுட்டு நான் ஒன்றும் பண்ண போறது இல்லை. நான் ஒரு சும்மா இன்னொரு எவ்வளோ வருஷம் இருப்பேன்னு தெரியாது. ஆனா இந்த எல்லாமே டாக்டர் பேட்சுக்கு தான் சொந்தமானது. ஏன்னா அவருடைய லைஃப் is long lasting, அவருடைய ரிசர்ச்சு, அவருடைய அவுட்கம் இது லாங் லாஸ்டிங். இந்த விஷயம் வந்து கட்டாயமா மொத்தமா அதை அப்படியே வாங்கி அப்படியே டாக்டர் பேட்சுக்கு கொடுக்க வேண்டியதுதான். நான் ஒரு இன்டர்மீடியட், ஒரு நடுவில் ஒரு டூல் மாதிரி, ஒரு கருவி மாதிரி தான் இங்க நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் ஒரு ஒரு நாளும் நான் அதே தான் நினைக்கிறேன். இப்போ நான் மிராக்கிள்ஸ் எவ்ரிடேன்னு போடுறது, அதுல எப்போ பார்த்தாலும் கிரெடிட்ஸ் டு the கிரியேட்டர்னு போடுவேன். ஏன்னா அது எல்லாம் நடக்கிறது அவங்களால, அவங்க நினைக்கிறதுனால. அந்த பேஷண்ட் சரியாகணுன்றது, அவங்க நம்ம கிட்ட வந்து மருந்து எடுத்து தான் சரியாகணுன்றது is there. அதெல்லாம் நான் வந்து நடுவில் ஒரு டூல் மாதிரி, ஒரு கருவி மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்க சொன்ன எல்லா கிரெடிட்ஸு, எல்லா ஃபீட்பேக்ஸு, நீங்க மனசுல எவ்வளோ வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே அப்படியே டு the creator. இந்த இறைவனுக்கும் டாக்டர் பேட்சுக்கும் என்னுடைய குரு நாகலிங்கம் சாருக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லாருக்குமே, not only one, there are many and I am learning everyday. இங்க இருக்கிற 40 பேரா இருக்கட்டும், இதுக்கு நான் எவ்ரிடே பார்க்குற பேஷண்ட்ஸு எல்லாருமே is teaching me something. அதனால எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks நான் சொல்லிக்கிறேன் இந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல.
நீங்க ரொம்ப எக்ஸ்டென்சிவா ஸ்டடி பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த 3 மாசம் நாங்க இது பண்ணாலே ஒரு பிஹெச்டியே எடுத்துடலாம். அவ்வளோ அழகா சொல்றீங்க. ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எங்களை எல்லாம் எக்ஸ்பர்ட் ஆக்கிடுவீங்க இந்த 3 மாசத்துல. ஏன்னா உங்களோட கன்சல்டேஷன் எல்லாம் மாத்தி வச்சுட்டு எங்களுக்காக இவ்வளவு பண்றீங்க. ஒவ்வொரு நாள் கிளாஸும் it reflects how much of work you have done behind the scene, behind the curtain எவ்வளவோ பண்ணிருக்கீங்க புரியுது sir. We really appreciate you and thank you so much.